மோட்சப் பயணம் இன்று. இன்றைய தின தியானத்தின் தலைப்பு அனல்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் பனிரெண்டு பதினொன்று.
தேவனுக்கு பிரியமானவராக இருக்க, அவரை மகிழ்விக்கிறவராக இருக்க உங்களுக்கு ஆசையா? அதே நேரம் பாவத்தினால் தேவனை துக்கப்படுத்துகிறோம் என்று வருந்துகிறீர்களா? அப்படியென்றால் சற்று நேரம் கவனியுங்கள். ஒரு கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான தாயார் ஒருவர் இருந்தார்கள். தன் குடிசையின் ஓரத்திலுள்ள ஒரு விறகு அடுப்பில் சமைப்பது அவர்கள் வழக்கம். ஒரு நாள் காய்ச்சலில் படுத்திருந்த அவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஒரு வாரமாக சாப்பாடு கொடுத்து உதவினார்கள். அந்த தாயார் அந்த ஒரு வாரத்திற்கு பிறகு மறுபடியும் சமைப்பதற்கு அடுப்படிக்கு சென்றார்கள். அங்கே அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அடுப்பிலிருந்து விஷப்பாம்பு ஒன்று வெளியே வந்தது. நல்ல வேளையாக அத்தாயார் தீங்கின்றி தப்பித்தார்கள். என்றும் வராத பாம்பு திடீரென்று ஏன் அந்த அடுப்பிற்குள் வந்து தங்கிற்று? தினசரி சமையலில் நெருப்பு மூட்டப்பட்டு அனலாயிருக்கும் அடுப்பு ஒரு வாரம் சும்மா இருந்தது தான் காரணம். மேற்கண்ட வசனத்தில் ஒரு தேவ மனிதன் ஆவியில் அனலாயிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். அப்படி இல்லாவிட்டால் ஒன்று யோவான் இரண்டு பதினாறில் சொல்லப்பட்ட மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை போன்ற விஷப்பாம்புகள் போல மோசமான பாவங்கள் அவனை தீண்டக்கூடும். பரிசுத்த ஆவியானவர் அக்னிக்கு ஒப்பிடப்படுவார். முதன் முதலில் சபையில் ஆவியானவர் ஊற்றப்படும் போது அக்னிமயமான நாவுகள் போல் இறங்கினார் என்று அப்போஸ்தலர் இரண்டு மூன்றில் வாசிக்கிறோம். ஆம், எப்படி நெருப்பானது பட்சித்து எரிக்குமோ அப்படி நமக்குள் இருக்கும் மாம்ச சுபாவத்தை ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் சுட்டரிக்க உதவுகிறார். ஆம், தேவனுக்கு பிரியமானவராக இருக்க, அவரை மகிழ்விக்கிறவராக இருக்க உங்களுக்கு ஆசைதானே? அதே நேரம் பாவத்தினால் தேவனை துக்கப்படுத்துகிறோமோ என்று வருந்துகிறீர்கள் அல்லவா? ஒவ்வொரு நாளும் தேவனோடு ஜெபத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆவியில் அனலாயிருந்தால் மட்டுமே தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியும். ஆவியில் அனலாயிருக்கும் ஒரு தேவமனிதன்தான் பரிசுத்தமாய் வாழ்வதுமன்றி பிறருக்கும் அந்த அனலை கடத்துகிறவனாயிருப்பான். அப்பல்லோ என்கிற அருமையான ஊழியரை புதிய ஏற்பாட்டில் காண்கிறோம். அவர் ஆவியில் அனலுள்ளவராய் கர்த்தருக்கடுத்தவைகளை திட்டமாய் போதித்தார் என்று அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி ஐந்திலே நாம் காணலாம்.
ஆம், ஆவியில் அனல் உள்ளவனால் கர்த்தரின் அன்பை பிறருக்கு சொல்லாமல் இருக்கவே முடியாது. பிரியமானவர்களே, ஆவியில் அனலாயிருங்கள். கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழுங்கள். கர்த்தரின் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாயிருங்கள். இந்நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நம்முடைய ஊழியத்திலே கடந்த மாதத்தில் புதிதாக திருமணத்தில் இணைந்துள்ள மிஷனரி குடும்பங்கள் தேவன் இணைத்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக செயல்பட ஒரு நிமிடம் இதற்காக ஜெபிப்பீர்களா?